எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதுக்காக இந்த சந்திப்பு இருக்கு அப்படின்னா, நம்ம புதுசா பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்க போறோம். அது சம்பந்தமா நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்கள் வந்து விளக்கத்துக்காகவும் இந்த பயிற்சி எப்படி நடக்க போகுது, ஏன்னா வந்து நம்ம 5 தலைப்புல சொல்லியிருந்தோம். அளவுக்கு அதிகமான எடை குறைப்பு, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, செரிமானம் சம்பந்தப்பட்ட வியாதி, சுவாசம் சம்பந்தப்பட்ட வியாதி, அப்புறம் பொதுவான குழு அப்படின்ட்டு. அதுல வந்து ஒரு 6-7 பேர் வந்து அளவுக்கு அதிகமான எடை குறைப்புல பதிவு பண்ணியிருக்காங்க. மற்ற தலைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 2 பேர் இந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. அதனால நம்ம வந்து இப்போதைக்கு வெயிட் லாஸ் குரூப் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ அறிமுகப்படுத்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் இருக்கும். நம்ம எப்படிப்பட்ட பயிற்சி செய்ய போறோங்கிற உங்களுக்கு ஐடியா கிடைச்சதுன்னா அந்த பயிற்சிகளை பின்பற்றப்போ உங்களுக்கு அந்த சரியான புரிதலோடு உங்களால் பின்பற்ற முடியும். அதுக்காக இந்த அறிமுக வகுப்பு. இந்த பயிற்சி நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா இது ஆன்லைன் பயிற்சி அப்படின்ட்டு. இது முழுமையான ஆன்லைன் பயிற்சி அப்படிலாம் இல்லை. ஆன்லைனா மீட்டிங் மாதிரி நம்ம கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ யாரெல்லாம் இந்த எடை குறைப்பு இதுக்கு பதிவு பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தனியாக குரூப் கிரியேட் பண்ணிட்டேன். திங்கட்கிழமையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் போகிறோம் பயிற்சிகளை. இப்போ பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே, உதாரணத்துக்கு பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேதி எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், குரூப்லேயும் போட்டிருந்தேன். அந்த பேதி எடுக்கிறத நம்ம ஆரம்பிச்சுட்டு அடுத்தது திங்கட்கிழமை என்ன பயிற்சி செய்யணும் அப்படின்ட்டு ஒரு நாள் முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை சொல்லிடுவேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயிற்சி. எந்த மாதிரியான பயிற்சி இருக்கும்? ஒன்று, நம்மளோட வாழ்க்கை முறை, உணவு முறை, இதை சரி பண்றதுக்கான பயிற்சி முறையா இருக்கும். அடுத்தது ரெண்டாவது, இந்த தலைப்பு வந்து எதுக்காகனா பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான எடை குறைப்பு. அந்த எடை அதிகமாகிறதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கும். அந்த பல்வேறு விதமான காரணத்தையும் நம்ம அட்ரஸ் பண்றதுக்காக ஆரோக்கியமான முறையில எப்படி நம்ம உடல்ல இருக்க அளவுக்கு அதிகமான கழிவுகளை நீக்கி, கழிவுனா என்ன கழிவு சொல்லலாம்? கெட்ட கொழுப்பு சொல்லலாம், கார்பன் கழிவு சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய கழிவுகள்லாம் இருக்கும். அதையெல்லாம் சரியான முறையில நீக்கிறதுக்கான பயிற்சிகள் ஒவ்வொன்றா நான் சொல்லுவேன். இந்த முந்தின நாளே சொல்லிடுவேன். அடுத்த நாள் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு குரூப்ல வந்து அவங்க ஃபீட்பேக் சொல்லணும். இந்த டாஸ்க் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இது எனக்கு இப்படி பலன் கொடுத்தது, எனக்கு வித்தியாசம் தெரியல, இல்லை நான் இதை ஏற்கனவே செஞ்சுட்டு தான் இருக்கேன், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு உங்களோட அனுபவத்தை நீங்கள் அதை பகிரணும். யாரெல்லாம் அதை பகிரலையோ நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். நோட் பண்ணி வச்சுட்டு திரும்ப கேட்பேன், இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு பயிற்சி யார் பண்ணியிருக்காங்களோ அவங்கள நான் மார்க் பண்ணிவிடுவேன். அந்த ஃபீட்பேக்கை கலெக்ட் பண்ணிக்குவேன். யார் பண்ணலையோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு ரிமைண்ட் பண்ணுவேன். இப்போ யாராச்சும் ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு தேவையில்லாமல் ரிமைண்ட் பண்ண மாட்டேன். இல்லை 2 நாள் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா நான் நோட் பண்ணி வச்சுட்டு 3வது நாள் வந்து திரும்ப ரிமைண்ட் பண்ணி கேட்பேன். உங்களுக்கான பயிற்சி 2 பயிற்சி நீங்கள் விட்டுட்டீங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு அப்டேட் கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த மாதிரி தான் நம்ம பயிற்சி இருக்கும். அதனால ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க இல்லை வேலைக்கு போகிறவங்க யாராக இருந்தாலும் இந்த பயிற்சிகள் வந்து ஈஸியாக தான் ஃபாலோ பண்ண முடியும். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இந்த மாதிரி தான் நம்ம பயிற்சி இருக்கும். இது வந்து மொத்தம் இது வரைக்கும் ஒரு 40-45 பயிற்சிக்கு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு சில பயிற்சிகளை ஒரே நாளில் 2-3 பயிற்சி கூட செய்ய முடியும். அந்த மாதிரி நான் சிம்பிளாக தான் டிஃபைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த டே பை டே டாஸ்க் நான் கொடுத்துருவேன். ஏதாச்சும் ஒரு சில ப்ரிப்பேர் பண்ண ஏதாச்சும் தனியாக வாங்கணும், தயார் பண்ண டைம் வேணும், அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடியே நான் சொல்லிடுவேன். அதனால நீங்கள் அதை யோசிக்க வேண்டியதில்லை, அது டைம் இல்லை அப்படின்னு யோசிக்க வேண்டியதில்லை. சப்போஸ் முடியாத பட்சத்தில் அன்னைக்கு குறிப்பிட்ட நாளை பண்ண முடியலன்னா கூட அடுத்த நாள் நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நீங்கள் ஃபீட்பேக் சொல்லலாம். இப்படிதான் நம்ம பயிற்சி இருக்க போகுது. இந்த எல்லா பயிற்சிக்கும் நான் முக்கியமாக என்ன சொல்லுவேன்னா, எல்லாருமே ஒரு நோட் புக்கு வாங்கிக்கிங்க. தனியாக ஒரு நோட்டு வாங்கிட்டு அதுல உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள், எல்லா உடல்நல பிரச்சனைகள் எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு எவ்வளோ நாளாக இருக்கு அதை பற்றி எழுதி வச்சிருங்க. அடுத்தது நான் இப்போ பொதுவான பயிற்சின்னு ஒரு 30-40 சொல்றேன்ல, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தனிப்பட்ட முறையில வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதையுமே வந்து என்கிட்ட நீங்க ஷேர் பண்ணியிருக்கீங்கன்னு கொஞ்சம் பேர், அவங்களுக்கான தீர்வுகளை வந்து நான் நடுவில் அப்பப்போ சொல்லுவேன். இந்த இதை நீங்க ஃபாலோ பண்ணணும் அடிஷ்னலா. அதை குரூப்ல போடுறதெல்லாம் எல்லாத்துக்கும் காமன். அது இல்லாம தனிப்பட்ட தீர்வுகளையும் நான் சொல்லுவேன். அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ. உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்கும். அந்த செரிமான பிரச்சனைக்கு இதை கூடுதலா செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை ஒரு சிலருக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்கும், இல்லை ஒரு சிலருக்கு சுவாச பிரச்சனை இருக்கும். அப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான தனியான தீர்வை வந்து நான் தனியாவே அவங்களுக்கு சொல்லிடுவேன். அதுக்கடுத்து இந்த பயிற்சியில சொல்ற ஒவ்வொரு டாஸ்கையும் நீங்க அதை எழுதி வைக்கணும். டாஸ்கை எழுதிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு அது உங்களுக்கு எப்படி இருந்தது அதையும் நீங்க நோட்ல எழுதி வைக்கணும். எதுக்காக இதெல்லாம் நான் எழுதி வைக்க சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஒரு பயிற்சி இருக்குன்னா பயிற்சியில இருக்கப்போ ஒரு ஈடுபாட்டோட செய்வாங்க. ஆனா அந்த பயிற்சி முடிஞ்ச உடனே ஒரு சின்ன கேப் கிடைச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியா செஞ்சாலும் அடுத்த ஒரு 2-3 நாள் அதை விட்டுடுறாங்க. நிறைய பேரால அதை தொடர்ச்சியா செய்ய முடிய மாட்டேங்குது. இதை நம்ம கையால எழுதி வைக்கிறப்ப, நோட்ல நம்மளே எழுதி வைக்கிறப்ப அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யணுங்கிற ஒரு ஆழ்மன பதிவை வந்து நம்ம ஏற்படுத்த முடியும். அடுத்து நம்ம பின்னாடியே வந்து இதெல்லாம் திருப்பி பார்க்குறப்ப, முன்னாடி இந்த பிரச்சனை இருந்தது, இதை செஞ்சு சரி பண்ணோம், அப்ப நம்ம திரும்ப இதை மற்றவங்களுக்கும் சொல்லலாம். வேற யாருக்காவது இதே பிரச்சனை இருந்தானா நீங்களே வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கும் உங்க சொந்தக்காரவங்களுக்கும் நண்பர்களுக்கும். அதுக்கு வந்து இந்த நோட்ல எழுதி வைக்கிறது வந்து ரொம்ப ஒரு உதவியா இருக்கும். அடுத்து இந்த டாஸ்க் செய்யறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில மாற்றம் ஏற்படும். ஒரு சில பயிற்சி உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சியும் இருக்கும், மனசு சம்பந்தப்பட்ட பயிற்சியும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெயிட் லாஸ்ங்கிறது ஒரு பிரைமரி டாபிக்கா வச்சாலுமே நம்ம முழு உடலையுமே வந்து சரிப்படுத்துறதுக்கான பயிற்சியை தான் நம்ம கொடுக்க போறோம். அதனால வெயிட் லாஸ் மட்டும் இல்லாம மற்ற இதர தொடர்பான பயிற்சிகள் இருக்கும். அப்ப மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, அதற்கான தீர்வுமே வந்து நம்ம சொல்யூஷன்ஸ் கொடுத்துருவேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அது எப்படி உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்தது அப்படின்னு நீங்க எழுதி வச்சிடுங்க. அதே மாதிரி ஒரு 4 நாள் ஃபாலோ பண்ணீங்க, ஒரு பிரச்சனை இருந்தது அது சரியாச்சு அப்படின்னாலும் அதையுமே எழுதி வச்சிருங்க. அடுத்தது இந்த பயிற்சி செய்யறப்போ ஒரு சில முக்கியமான விதிமுறைகள் ஃபாலோ பண்ணணும். இந்த விதிமுறைகள் 100% ஃபாலோ பண்ணணுமானா முடிஞ்ச அளவு ஃபாலோ பண்ணுங்க. சப்போஸ் நம்ம வெளியே போறோம், ஒரு விசேஷத்துக்கு போறோம், பார்ட்டிக்கு போறோம், அங்கே போய் நம்ம இந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ ஒரு எக்ஸப்ஷன் கேசஸை அதை நம்ம எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். மற்றபடி முடிஞ்ச அளவு அந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். என்ன ரூல்ஸ்னா, முடிஞ்ச அளவு இப்ப நிறைய பேர் வந்து நான்வெஜ் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிற பழக்கம் இருக்கு. அதை முடிஞ்சா நிப்பாட்டுங்க, இல்லாட்டினா அது அளவை வந்து ரொம்ப குறைச்சிக்குங்க. ஏன்னா நம்ம பலனை கொடுக்கறதுக்கு இது வந்து நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சு பலனை அடையறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஆகுதுன்னா, நம்ம நான்வெஜ் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த பலன் வந்து கிடைக்க கொஞ்சம் தாமதம் ஆயிடும். அதுக்காக தான். அடுத்தது தண்ணி. தண்ணி வந்து இப்ப நம்ம காலகட்டத்துல வந்து சுத்தமான தண்ணி கிடைக்காததால நிறைய பேர் வந்து என்னன்னா ஒரு ஆர்ஓங்கிறது டிஃபால்ட் சொல்யூஷன் மாதிரி போயிட்டு இருக்கு. ஆர்ஓ தண்ணி இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன செய்றாங்கன்னா தண்ணியை ஃபுல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறாங்க. இந்த ரெண்டுமே வந்து உடலுக்கு கெடுதல் தான் பண்ணும். இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக இப்ப பேச வேணாம். இப்ப இதுக்கு என்ன அல்டர்னேட்டிவ் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன். உங்களுக்கு இப்போ ஆர்ஓ தண்ணி தான் கிடைக்குது, நார்மல் தண்ணி கிடைக்கல அப்படிங்கிறப்ப மண்பானையில அந்த ஆர்ஓ தண்ணியை வச்சு குறைஞ்சது ஒரு 8ல இருந்து 12 மணி நேரம் வச்சு அந்த தண்ணியை நீங்க குடிங்க. அப்படி குடிக்கிறப்ப வந்து உயிர் இல்லாத தண்ணியை வந்து உயிர் சத்துள்ள தண்ணியை நம்ம மாற்றி குடிக்க முடியும். இப்ப தண்ணி என்ன நிறைய மெத்தட்ல நம்ம சுத்திகரிக்கலாம், அதோட உயிர்த்தன்மையை அதிகரிக்கலாம். அதுக்கு தனியாகவே நான் ஒரு வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய டெக்னிக் இருக்கும். அதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானது, எல்லாத்துக்குமே அவைலபிளாக இருக்கிறது தான் சொல்ல மண்பானை. இது எல்லாத்துக்குமே ஈஸியாக கிடைக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
அடுத்தது வெள்ளை சர்க்கரை முடிஞ்சாலும் இதை அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் கல்கண்டு, சாதாரண கல்கண்டை உடச்சி பவுடராக்கி அதை வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. பாக்கெட் தூளுப்பு அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதில் நீங்கள் என்ன செய்யலைன்னா கல்லுப்பை இரும்பு சட்டி இல்லை வானலில் வறுத்து ஆற வச்சு பொடியாக்கி அதை யூஸ் பண்ணிக்கோங்க. டீ, காஃபி, பால் இது எல்லாம் முடிஞ்சாலும் அவாய்ட் பண்ணுங்க. அதாவது ரெகுலரான டீ, காஃபி, பால் சேர்த்து பால் வெள்ளை சர்க்கரை போட்டு சேர்க்கிற டீ, பால், காஃபி அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு பதில் என்ன செய்யலைன்னா தானிய பால் எடுத்துக்கலாம், ஹெர்பல் மூலிகை டீ, காஃபி எடுத்துக்கலாம். அதெல்லாம் எடுத்துக்கிறது பிரச்சனை இல்லை, அது நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அல்டர்னேட்டிவாக, ஏன்னா நிறைய பேர் இத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, அதை நிப்பாட்ட முடியாதுங்கிறதுக்காக அதுக்கான அல்டர்னேட்டிவ் சொல்லிடுறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் பேக்கெட்டில் வர ஸ்நாக்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. ப்ரெட்டு, இந்த மைதாவில் செய்கிற ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுங்க, அதை எடுத்துக்க வேணாம். இதெல்லாம் வந்து நம்ம பயிற்சியில் இருக்க முக்கியமான விதிமுறைகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸப்ஷன் கேசஸ், சப்போஸ் வெளியே போறீங்க முடியாத பட்சத்தில் ஒரு லிமிட்டடாக இது பண்ணுங்க. சப்போஸ் அதுக்கு ஆப்ஷன் இருக்குது, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குன்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம பயிற்சியில சொல்ற விஷயங்கள் டாஸ்க்கை ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுப்பீங்க. இந்த ஃபீட்பேக் எல்லாம் வந்து நான் வந்து என்ன செய்ய போவேன்னா பின்னாடி வந்து ஒரு வீடியோ ப்ரிப்பேர் பண்ணுவேன். என்ன பிரச்சனை இருந்தது, அதுக்கு என்ன ஃபாலோ பண்ணாங்க, இல்லை அந்த ஃபீட்பேக்லேயும் நீங்களே சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபீட்பேக்லேருந்து அட்டாச் பண்ணி ஒரு வீடியோ நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் வந்து யாரோட பேர் எதுவுமே நான் இது பண்ண மாட்டேன், ஷேர் பண்ண மாட்டேன். தெரிஞ்சால் கூட அதை ஹைட் பண்ணிட்டு தான் ஷேர் பண்ணுவேன். அதில் ஏதாச்சும் ஆட்சேபனை இருக்குது யூடியூப்ல போட வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை அப்படின்னா எந்த ஆட்சேபனை இல்லைன்னா ஓகே. எதுக்காகனா இப்போ நிறைய பேர் ஒரு கிட்ட ஒரு தப்பான புரிதல் இருக்கு. என்ன தப்பான புரிதல்னா, இயற்கையான வழி, பாரம்பரிய வழி அப்படின்னா லாங் டேர்ம் சொல்யூஷன் தான் இருக்கும், ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன் இல்லை. ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கான தீர்வு அலோபதி தான், குயிக்கான ஒரு உடனடியான தீர்வுனா அலோபதி தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது இல்லை, நம்ம இயற்கையிலே நிறைய பிரச்சனைகள், வருஷக்கணக்காக இருக்க பிரச்சனைகள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கூட நம்ம இயற்கையான காய்கறிகளை ஃபாலோ பண்றையோ இல்லை நம்ம வீட்டு வைத்திய முறையை ஃபாலோ பண்ணி குணமாயிருக்காங்க. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள்லாம் நம்ம வெளியே சொன்னாதான் மற்றவங்களுக்கு இது மேல நம்பிக்கை வரும் கொஞ்சம். ஓகே, நம்ம ஒரு உடனடி தீர்வா வேணும்னா கூட நம்ம பாரம்பரிய தீர்வுகளை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அதுக்காக தான் வந்து இந்த ஃபீட்பேக்லாம் நம்ம நிறைய ஷேர் பண்றோம். இப்ப நான் சொன்னது எல்லாமே வந்து எல்லா விதமான பயிற்சிகளுக்கும் காமனானது. நம்ம குழுவில் வந்து நிறையா வந்து காய்கறி சம்மந்தப்பட்ட தீர்வுகள் கொடுப்பேன். அப்படி கொடுக்குறப்ப நிறைய பேர்த்துக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கும். ஒரு சிலர் தப்பா, அதாவது சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் ஃபாலோ பண்ணுவாங்க. முன்னாடி பழைய குரூப்ல இருக்கப்பெல்லாம் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் வந்தது. அதெல்லாம் சால்வ் பண்றதுக்காக இப்போ முன்னாடியே அதை சொல்றேன். என்னன்னா, நம்ம காய்கறிகள் ஆர்கானிக்கா நம்ம தோட்டத்திலே விளையுது அப்படின்னா நீங்க அப்படியே அதை பச்சையா அரைச்சி வடிகட்டி குடிக்கலாம். இல்லை மார்க்கெட்ல வாங்குறோம், அது எந்த அளவுக்கு நம்பகமா இருக்குன்னு தெரியல, கெமிக்கல் போட்டிருப்பாங்க அப்படின்னா அதை கல்லுப்பு, மஞ்சத்தூள், கூடுதலா புளி இருந்தா புளி கொஞ்சமா தண்ணியில கரைச்சி, வெது வெதுப்பான தண்ணியில கரைச்சிட்டு அதுல வந்து இந்த காய்கறிகளை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்க அரைச்சி குடிக்கலாம், அதை பச்சையா எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிறப்ப வந்து அந்த கெமிக்கல் உரங்கள் இதால பாதிப்பு ஏற்படாம நம்ம தவிர்த்துக்கலாம். அடுத்தது இந்த காய்கறி சாறுகளை வந்து குடிக்கிறப்ப ஒவ்வொரு மடக்கும் மெதுவா வாயில வச்சு பொறுமையா குடிங்க. அது வேகமா குடிச்சாலும் மேக்சிமம் பிரச்சனை பண்ணாது. ஒரு சில காய்கறி சாறு லைட்டா பிரச்சனை பண்ணும். என்ன மாதிரி ஒரு கேஸ்ட்ரிக் பிரச்சனை மாதிரி கொஞ்சம் எருக்களிக்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த ஜூஸை மெதுவாக குடிக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப உடம்பு நல்லாவே அக்செப்ட் பண்ணிக்கும் அதை. அடுத்தது வந்து இப்போ இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டவுட்டு கேட்டிருந்தாங்க. என்னன்னா, நம்ம பக்கத்துல கிடைக்கிறதுல வந்து கெமிக்கல் இதெல்லாம் போட்டு காய்கறிகள் பழங்கள்லாம் கிடைக்குது. அதே மாதிரி பால்லாம் வந்து மாட்டுப்பால், மாட்டுக்கு போகிற தீவனமும் சரியில்லை. அதனால மாட்டுப்பால் நிறைய, பால் சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துக்கிறதால நிறைய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்டைரக்டா கெட்ட கொழுப்பு உடம்புல அதிகமாக சேரும், அதனால இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ அதுக்கு என்ன அல்டர்னேட்டிவ்னா, நம்ம தானிய பால் சொல்றோம். தானிய பால் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நிலக்கடலை, கோதுமை, பச்சைப்பயிறு, இந்த மாதிரி நிறைய பயிறு வகைகளை வந்து முந்தின நாள் நைட்டு தண்ணியில ஊற வச்சு அடுத்த நாள் அதை அரைச்சி, அரைக்கிறப்ப நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் கொஞ்சமா இல்லை சுக்குப்பொடி போட்டு அரைச்சி அதை வடிகட்டி அந்த பால் எடுத்து குடிக்கலாம். இது வந்து ரொம்ப முழுக்க ஒரு ஆரோக்கியமான இயற்கை உணவு. பால், மாட்டுப்பால்ல கிடைக்கிற சத்தை விட ஒரு 4-5 மடங்கு அளவுக்கு அதிகமாகவே இதுல கிடைக்கும். அதனால இந்த ஒரு நேச்சுரல் அல்டர்னேட்டிவ் வந்து நீங்க எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கலாம், நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இப்போதைக்கு இந்த செஷன்ல நான் கவர் பண்ண வேண்டியது இவ்வளவுதான். இது மட்டும் இல்லாம இந்த பயிற்சி சம்பந்தமா ஒரு சில டவுட் கேட்டிருந்தாங்க ரிப்பீட்டடா. என்ன டவுட் அப்படின்னா, டாபிக் நம்ம 4-5 டாபிக் வச்சிருக்கோம். ஒரு சிலருக்கு வந்து 2-3 விதமான பிரச்சனைகள் இருக்கு.
உடல் எடை அதிகமாக இருக்குது, ஹார்மோன் பிரச்சனை இருக்குது, மென்சஸ் சரியாக வரல, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி 2-3 இது இருக்கப்ப ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் தனியாக பணம் கட்டணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்காக தான் ஒரு டாபிக் பிரித்து அந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு அது சம்மந்தப்பட்ட ப்ராக்டிஸ் பயிற்சிகளை நம்ம அதிகமாக முதலே கொடுக்க ஆரம்பிப்போம். மற்றபடி நம்ம தீர்வு எல்லாமே வந்து உடல்ல இருக்க சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் சேர்த்து தான் இருக்கும். குழுவில் பொதுவான பயிற்சிகள் சொன்னாலும் உங்களுக்கு என்னென்ன கூடுதல் பிரச்சனைகளோ அதுக்கான தீர்வுகள் தனியாகவே நான் சொல்லிடுவேன். தனியாக நீங்கள் அதுக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை. அடுத்தது நிறைய பேர் என்ன கேட்டாங்கன்னா, இப்போ என்னால் ஜாயின் பண்ண முடியாது, அடுத்த பேட்ச் எப்போ ஆரம்பிப்பீங்க அப்படின்ட்டு. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி வந்து நம்ம ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறதால ஒவ்வொருத்தருக்கும் சராசரியாக என்னோட முன்னாடி நான் பண்ணப்போ வந்து ரொம்ப பேசிக்காக தான் பண்ணேன். அதில் பண்ணப்போ ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஒவ்வொருத்தருக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி ஃபீட்பேக்லாம் ரொம்ப இது பண்ணி நம்ம டேட்டா பேஸ்டு போகணும்னு பிளான் பண்ணதால இன்னும் கொஞ்சம் அதிக நேரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சராசரியாக நான் ஒரு 12 மணி நேரத்துலேருந்து 15 மணி நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பயிற்சி போயிட்டு இருக்கப்ப வந்து நிறைய பேத்துக்கு நிறைய சந்தேகம் வரும். இண்டிவிஜுவலாக நான் நிறைய பேசுகிற மாதிரிலாம் இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம கணக்கு பண்ணுறப்ப அவ்வளோ நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கப்ப வந்து ஒரு 2 பேர் 3 பேர் தான் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக நம்ம தனியாக பயிற்சி ஆரம்பிக்கிறது கஷ்டம். அப்போ ஒரு 10 பேர் குறைஞ்சது ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா நம்ம பயிற்சி எடுக்க முடியும். அதுக்கான நம்ம நேரம் இன்வெஸ்ட் பண்ணுறது அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு அந்த பலனை கொண்டு போய் கொடுக்க முடியும். அதுக்காக தான் சொல்றேன். இப்போ 2 ஆப்ஷன் இருக்கும். ஒரு ஆப்ஷன் வந்து இப்போ கண்டிப்பா இந்த திங்கட்கிழமை வெயிட் லாஸ்க்கான பயிற்சிக்குள்ள ஆரம்பிக்க போறோம். இப்போ திங்கட்கிழமைக்குள்ள யாரெல்லாம் பதிவு பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து திங்கட்கிழமை பயிற்சி நம்ம ஆரம்பிச்சிருவோம் சேர்த்து குரூப்ல சேர்த்து. ரெண்டாவது ஆப்ஷன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குரூப்லாம் இல்லை, நான் இண்டிவிஜுவலா போறேன் அப்படின்னா 5000 ருபீஸ் மாதிரி குரூப் எதுவும் இருக்காது. இண்டிவிஜுவலாக நான் டாஸ்க் டீட்டெயில்ஸ் கொடுத்து ஃபீட்பேக் வாங்கிக்குவேன். இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, நெக்ஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றேன் அப்படின்னா நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்னு ஒரு குரூப் கிரியேட் பண்ணிடுவேன். வெயிட்டிங் லிஸ்ட் குரூப் கிரியேட் பண்ணிட்டு அதில் உங்களை ஆட் பண்ணிட்டு அதில் ஒரு 10 பேர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்த குரூப் பயிற்சி வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். எனக்கு வந்து 10 பேர் இருந்தால் தான் இந்த மீட்டிங்லாம் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு 4-5 பேராவது ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம ப்ராக்டிஸ் இந்த பயிற்சி வந்து ஒரு 1.5 மாதம் இருக்குது அப்படின்னாலும் வாட்ஸ்அப்பில் நம்ம தினமும் பயிற்சி கொடுப்போம், ஃபீட்பேக் வாங்குவோம், டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணுவோம், எல்லாம் இம்மீடியட்டாக பண்ணிடுவோம். ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி ஜூம் மீட்டிங் இதே மாதிரி நடக்கும்.
சாயங்காலம் நடக்கும். அதில் கலந்துக்கிட்டு நம்ம இது வரைக்கும் நடந்த பயிற்சி பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து வர பயிற்சி 2-3 பற்றி நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு பொதுவாக ஏதாச்சும் சந்தேகங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்படிதான் நம்ம பயிற்சி இருக்க போகுது. வேற ஏதாவது சந்தேகங்கள் யாருக்காவது இருக்கா?
சார் இதுல மோஸ்டா வந்து காய்கறிகள் ரிலேட்டடா தானே சார் இருக்கும் உணவு முறைகள்?
உணவு முறைகள் வந்து காய்கறி பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃப் ஸ்டைலை கரெக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். காய்கறி எப்போ அதிகமாக வரும்னா, இப்போ வெயிட் லாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காய் தான் நம்ம சொல்லுவோம். கோவக்காய் சொல்லுவோம், அடுத்து பரங்கிக்காய், பூசணிக்காய், அந்த மாதிரி ரொம்ப பேசிக்காக 2-3 காய் சொல்லுவோம். மற்றபடி இண்டிவிஜுவலாக யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுக்கு கூடுதலாக காய்கறிகள் தேவைப்பட்டா அது சொல்லுவோம். ஓகேங்களா?
என்னன்னாங்க சார், நான் சொன்ன மாதிரி இங்க டெல்லியில இருக்கேங்க சார். இங்க எனக்கு நிறைய காய்கறிகள் கிடைக்கிறதே இல்லைங்க. உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த இப்ப வந்து பாத்தீங்கன்னா பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி அவ்வளவுதான்.
ம்.
கோவக்காய் கிடைக்குதுங்க, வெண்டைக்காய், இது மட்டும் தான் எப்பவுமே கிடைக்கும் சார். மத்ததெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனாலதான் கேட்டேன் சேரலாமா வேண்டாமா அப்படிங்கறது.
ஓகேங்க. ஓகேங்க. இப்போ நம்ம பயிற்சியில இருந்ததுன்னா மெயினாக இந்த கோவக்காய் சொல்லுவோம், பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணி அரசாணிக்காய்மாங்க, அது சொல்லுவோம், அது தேவைப்படும். அடுத்து வெள்ளை பூசணிக்காய் தேவைப்படும். இது 3 கண்டிப்பா தேவைப்படும்.
ஓகே
மற்ற எல்லாம் உங்களுக்கு சிம்டம்ஸ் இது 3 கிடைக்கும் அப்படின்னா ஓகே. பரங்கிக்காய் மஞ்சள் பூசணி கிடைக்கலனா கூட நம்ம அல்டர்னேட்டிவ் கோதுமை, முளை கட்டின கோதுமை எடுத்துக்க சொல்லுவேன். அது கூட நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம், ஒரு ஆப்ஷன் இருக்கு.
சார், உடல் எடையை விடங்க அந்த நம்ம இந்த பயிற்சியில வந்து அந்த மனசோர்வுகள் அதுக்கான இதுவும் இது பண்ணுவோம் இல்லைங்களா?
எல்லாமே எல்லாமே கலந்து, அதாவது முழுமையான ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக தான் இந்த பயிற்சி இருக்க போகுது. டாபிக் வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான், மற்றபடி நம்ம ஹோலிஸ்டிக் முழு உடல் மனது ரெண்டையும் சேர்த்து தான் நமக்கு அதுக்கான பயிற்சிகள் கொடுக்க போகிறோம்.
சார் நான் 4th 5th ஊர்.
வணக்கம்.
வணக்கம் சார், நான் ஊருக்கு வரேன் சார். 4, 5 ஊருக்கு வருவோம் ஃபங்க்ஷனுக்காக.
ஓகேங்க. ஓகேங்க.
அப்புறம் 2 நாள் அட்டன் பண்ண முடியாது, முன்னாடி சொன்னா போதுமா சார்?
பிரச்சனை இல்லைங்க. ஒன்று உங்களுக்கு நீங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, எனக்கு தனியாக மெசேஜ் அனுப்பிடுங்க. அப்போ அதுக்கான பயிற்சி வந்து நான் முன்னாடியே சொல்ல முடியும், உங்களால் ஃபாலோ பண்ண முடியும்னா முன்னாடியே கூட சொல்லிடுவேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க.
ஆ சரி சார்.
இல்லை அப்படின்னா ஊருக்கு போயிட்டு வந்து ரிட்டர்ன் வந்து கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சரி சார். இப்ப நான் அங்க ஃபங்க்ஷன்ல என்ன சாப்பிடுறது? இப்ப 3 நாள் டயட்ல இருப்போம் இல்லையா, அப்ப எப்படி சாப்பிடணும் அதுவும் சொல்லிடுவீங்களா?
நம்ம டயட் வந்து நம்ம ஃபுல் டைம் டயட் ப்ராக்டிஸ்லாம் இல்லை, நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாடே எடுத்துக்கலாம்.
சரி
ஓகேங்களா?
சரி. ஆ ஓ
அந்த ஸ்பெசிஃபிக்காக நானே இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவேன், இன்னைக்கு இந்த குறிப்பிட்ட உணவு எடுத்துக்கோங்க.
அப்படின்ட்டு.
சரி சார்.
மற்றபடி ஜென்ரலான ரெகுலரான ஃபுட்டை நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே. சரி சார். அப்புறம் ஏதாவது வாங்கி வச்சுக்கணுமா சார் முன்னாடி? என்னென்ன வாங்கணும் அது கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
அது நான் சொல்லுவேங்க. நான் சொல்லுவேன். குறைஞ்சது ஒரு
ஊருக்கு வரேன் இல்ல சார். ஆ.
நாள் முன்னாடியே சொல்லிடுவேன்.
சரி சார். இல்ல இப்ப நான் ஊருக்கு வர்றதுனால ஏதாவது இங்க கிடைக்காது, அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்காக கேக்குறேன்.
ஓகே.
எனக்கு சொன்னீங்கன்னா அங்க வாங்கிட்டு வந்துருவேன் நானு.
ஓகேங்க. நான் சொல்றேங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா, நீங்க பின்னாடி சந்தேகம் வருது அப்படின்னா கூட என்கிட்ட கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்க. ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.